வணக்கம். என்று உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நம்மளோட சேனலில் நிறைய நல்ல விஷயங்களை பற்றி பார்த்துட்டு வரோம். அந்த வகையிலேருந்து நாம் தெரிந்து கொள்ள போவது முடி உதிர்தல் எப்படி நிற்க, முடி உதிர்தலை பற்றி பார்க்கலாம். முடி எப்படி அடர்த்தியாக வளர்வதற்கு என்ன உணவு வகைகளை எடுத்துக்கொள்ளலாம் அப்படின்றத பற்றி நாம் தெரிந்து கொள்ளலாம். முருங்கை இலையில் பாக்டீரியாவையும் பூஞ்சைகளையும் எதிர்க்கும் ஆற்றல் அதிகமாக உள்ளது. அதனால் இது பொடுகு, தலையில் அரிப்பு போன்றவை தடுக்க உதவுகிறது. இதில் விட்டமின் ஏ, விட்டமின் சி, இரும்பு சத்துக்கள், துத்தநாகம், பயோடின் ஆகியவை அதிக அளவில் இருப்பதால் உங்களுக்கு முடி உதிர்தலை நிறுத்தக்கூடியதாக இருக்கிறது. வெந்தயம் புரதம், இரும்பு சத்து, கோலின், பி விட்டமின் இருப்பதால் எப்பொழுதும் முடி கொட்டுதலை நிறுத்தக்கூடியதாக இருக்கிறது. அதனால் முடி அடர்த்தியாகவும் வளரக்கூடியதாகவும் இருக்கிறது. பொடுகு, அரிப்பு, பேன் போன்றவற்றை அழிக்கக்கூடியதாகவும் இருக்கிறது. பாதாம், வால்நட், வேர்க்கடலை, பூசணி விதை, ஆளி விதை, சூரியகாந்தி போன்றவற்றை நீங்கள் உண்ணும் பொழுது உங்களுக்கு விட்டமின் இ அதிக அளவில் கிடைப்பதால் உங்களுக்கு முடி கொட்டுதல் பிரச்சனை நிற்கக்கூடியதாக இருக்கிறது. கருவேப்பிலையில் இரும்பு சத்துக்கள், B vitamin, vitamin C, beta போன்றவை இருப்பதால் அதிக அளவில் கருவேப்பிலையை பயன்படுத்தி வந்தீர்கள் அப்படின்னா முடி உதிர்தல் பிரச்சனையிலிருந்து நீங்கள் ஈஸியாக தப்பிக்க முடியும். அடுத்து முட்டையில் முடியின் ஆரோக்கியத்திற்கு தேவையான ஊட்டச்சத்துக்கள் அதிக அளவில் உள்ளன. அவை முடி வளர்ச்சியையும் தூண்டுகின்றன, முடி அளவையும் அடர்த்தியையும் அதிகரிக்கின்றன, முடியை வேர்களிலிருந்து பலப்படுத்துகின்றன. சேதமடைந்த முடிகளை முட்டையில் சத்துக்களை வைத்து நம்மால் குணப்படுத்த முடியும். அதனால் முட்டைக்கு அதிக வலு இருப்பதாகவும் முடிக்கு அதிக பாதுகாவலனாகவும் கூறுகிறார்கள். விட்டமின் ஏ ஆரோக்கியத்திற்கு, முடி வளர்ச்சிக்கு உதவக்கூடியதாக இருக்கிறது. அடர்த்தியான முடி வளர்வதற்கு விட்டமின் ஏ அதிகமாக தேவைப்படுகிறது. இது முருங்கைக்கீரை, முளைக்கீரை, கேரட், கருவேப்பிலை, தக்காளி, கிழங்கு, முட்டை, மீன், பால், பூசணிக்காய் ஆகியவற்றில் இருப்பதால் இதை அதிக அளவில் எடுத்துக்கொள்ளலாம். பாதாம், மீன், பால், சோயாபீன்ஸ், மஞ்சள் கரு, முட்டையின் மஞ்சள் கரு, தயிர், காளான் இவற்றில் விட்டமின் டி அதிக அளவில் இருப்பதால் இதை நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். தினமும் குறைந்தது 20 நிமிடம் சூரிய ஒளியில் இருப்பது அவசியமாக இருக்கிறது. இப்படி இருப்பதால் உங்களுடைய முடி உதிர்வை கண்டிப்பாக தடுத்து நிறுத்த முடியும். பல பலவென இருக்கும் ஷாம்பு பொருட்கள், வேதிப்பொருட்களை அதிக அளவில் நீங்கள் பயன்படுத்தக்கூடாது. வாரம் 2 அல்லது 3 முறை கண்டிப்பாக தலை குளிக்க வேண்டும். விட்டமின் குறைபாடுகளால் எப்பொழுதும் கூந்தல் பாதிக்கக்கூடியதாக இருக்கிறது. அது மட்டுமல்லாமல் குங்குமப்பூ, ஆளி விதை, பன்னீர், இறைச்சி, காளான், பாதாம், வெந்தயக்கீரை இவற்றில் அதிக அளவில் சத்துக்கள் உள்ளன. இதை உண்பதாலும் முடி கொட்டுதல் நிறுத்தப்படுகிறது. பருப்பு கீரை, புரோக்கோலி, சூரியகாந்தி, பீட்ரூட், ஆரஞ்சு, பட்டாணி, பச்சை பட்டாணி, பப்பாளி பழம் இவற்றை சாப்பிடுவதாலும் முடியின் பளபளப்பை பெறக்கூடியதாக இருக்கிறது. இன்று நாம் இந்த வீடியோவின் மூலமாக தெரிந்து கொண்ட விஷயம் என்ன அப்படின்னா, முடியை எவ்வளவு எளிதாக பாதுகாத்து கொள்ள முடியும் அப்படின்றதும், என்ன உணவு எடுத்துக்கொண்டால் முடி கொட்டுதல் நிற்கும் அப்படின்றத பற்றியும் தெரிந்து கொண்டோம். நாளை வேறொரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.